வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல திமுக சார்பா யார் யார் வேட்பாளர்களா களமிறங்க போறாங்க, திமுக தலைமை யாருக்கு வாய்ப்பு கொடுக்க போகுது, இதான் நம்ம மாவட்டம் வாரியா பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம். விழுப்புரத்தை பொறுத்த வரைக்கும் ஏழு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. இந்த ஏழு சட்டமன்ற தொகுதியிலையும் திமுக சார்பா யார் வேட்பாளர்களா களமிறங்க போறாங்க, திமுக தலைமை யாருக்கு வாய்ப்பு கொடுக்க போகுது, இந்த வீடியோல பார்க்கலாம். Hi everyone, this is R V Saranya. விழுப்புரத்துல செஞ்சி, மயிலம், திண்டிவனம், வானூர், விழுப்புரம், விக்கிரவாண்டி, திருக்கோயிலூர் இந்த ஏழு சட்டமன்ற தொகுதிகள் தான் இருக்கு. முதலாவதா செஞ்சி சட்டமன்ற தொகுதி. செஞ்சியை பொறுத்த வரைக்கும் திமுக இங்க அதிக முறை வின் பண்ணிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இங்க திமுக சார்பா போட்டியிட்டு வெற்றி வாகை சூடியவர் கே எஸ் மஸ்தான். அதனால அவருக்கு அமைச்சரவையிலும் இடம் கிடைச்சது, மாவட்ட செயலாளர் பொறுப்பும் அவருக்கு கொடுக்கப்பட்டது. ஆனா இடையில அவருக்கு அமைச்சர் பதவியும் பறிபோனது, மாவட்ட செயலாளர் பொறுப்பிலிருந்தும் அவரை தூக்குனாங்க. இதுக்கு முக்கியமா அவருடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு அவர் பதவி கொடுக்கிறாரு அப்படிங்கிற புகார் தலைமைக்கு போனதுனால அவர் மேல இந்த நடவடிக்கை எடுத்தாங்க. அதே போல அவருடைய குடும்ப உறுப்பினர்கள் யார் யாருக்கெல்லாம் அவர் பதவி கொடுத்தாரோ அந்த பதவிகளும் பறிக்கப்பட்டது. ஒரு கடுமையான நடவடிக்கையா தான் அது பார்க்கப்பட்டது. ஆனாலும் அதுக்கப்புறம் மஸ்தானுக்கு மறுபடியும் மாவட்ட செயலாளர் பதவி கொடுத்தாங்க. இதுக்கு முக்கியமான காரணம், பதவி பறிக்கப்பட்டாலும் கூட மஸ்தான் கடுமையா உழைக்கிறாரு அப்படின்னு மறுபடியும் திமுக தலைமை குட் புக்ல அவர் இடம்பெற்றதுனால மாவட்ட செயலாளர் பொறுப்பு அவரை மறுபடியும் தேடி வந்தது. இந்த நிலையில மஸ்தான் மறுபடியும் போட்டியிடுவாரா அப்படிங்கிற கேள்வி எழுந்த நிலையில எழுபது வயதாக கூடிய கே எஸ் மஸ்தானுக்கு திமுக தலைமை கண்டிப்பா வாய்ப்பு கொடுக்கும், இந்த முறையும் அவர் செஞ்சி சட்டமன்ற தொகுதியில போட்டியிடுவாரு அப்படின்னு சொல்லப்படுது. ஒருவேளை செஞ்சி மஸ்தான் போட்டியிடல அப்படின்னா அவருடைய மகன் K S M Mukhtiyar Ali அவருக்கு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இவங்களை அல்லாம மேல்மலையனூர் கிழக்கு ஒன்றிய செயலாளரா இருக்கக்கூடிய நெடுஞ்செழியன், திமுக செஞ்சி கிழக்கு ஒன்றிய செயலாளரா இருக்கக்கூடிய விஜயகுமார், இவங்களும் போன முறை ட்ரை பண்ணாங்க. எனவே இந்த முறையும் அவங்க முயற்சி செய்வாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இருந்தாலும் செஞ்சி சட்டமன்ற தொகுதியில மஸ்தானுக்கு தான் திமுக தலைமை வாய்ப்பு கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா மயிலம் தொகுதி. இது மூணு சட்டமன்ற தேர்தலை சந்திச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்னு, பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதிமுக வின் பண்ணுது, ரெண்டாயிரத்தி பதினாறுல திமுக, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிமுக கூட்டணி சார்பா போட்டியிட்ட பாமக இங்க வெற்றி வாகை சூடுனது. இங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல மாசிலாமணி வின் பண்ணாரு. அதனால மறுபடியும் திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவருக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. ஆனா போன முறை அவர் தோத்து போயிட்டாரு. இருந்தாலும் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மாசிலாமணி மறுபடியும் ட்ரை பண்றாரு. ஆனா அவருக்கு திமுக தலைமை வாய்ப்பு கொடுக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்வியா இருக்கு. ஏன்னா ஏற்கனவே இரண்டு முறை அவருக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. இவர் அல்லாம மயிலம் தெற்கு ஒன்றிய செயலாளரா இருக்கக்கூடிய சேதுநாதன், இவர் ரொம்ப தீவிரமா ட்ரை பண்றாரு. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மயிலம் தொகுதியில களமிறங்க இவர் தீவிர முயற்சியில ஈடுபடுறாரு அப்படின்னு சொல்லப்படுது. இவர் இல்லாம தலைமை தீர்மான குழு உறுப்பினரா இருக்கக்கூடிய செஞ்சி சிவா, இவரும் மயிலம் சட்டமன்ற தொகுதியில போட்டியிட விருப்பமா இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. மாநிலங்களவை உறுப்பினரா இருக்கக்கூடிய சி வி சண்முகம் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் களமிறங்க ரொம்ப ஆர்வமா இருக்காரு. அந்த வகையில இந்த முறை சி வி சண்முகம் போட்டியிடலாம், அதிமுக சார்பா சி வி சண்முகம் அங்க களமிறங்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா போன முறை விழுப்புரம் சட்டமன்ற தொகுதியில அவர் போட்டியிட்டு லட்சுமணன் கிட்ட வெற்றி வாய்ப்பை இழந்தார். அதனால இந்த முறை சி வி சண்முகம் தொகுதி மாறலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி அவர் தொகுதி மாறக்கூடிய பட்சத்துல அவருடைய தேர்வு மயிலம் சட்டமன்ற தொகுதியா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. காரணம், இந்த சட்டமன்ற தொகுதியில தான் சி வி சண்முகத்தோட சொந்த ஊர் வருது. அதனால இதுல அவர் போட்டியிடுவாரு அப்படின்னு சொல்லப்படுது. அப்படியே சி வி சண்முகம் தொகுதி மாறினா செஞ்சி சிவா சரியான ஆளா இருப்பாரு. எனவே திமுக சி வி சண்முகம் களமிறங்கக்கூடிய பட்சத்துல செஞ்சி சிவாவை களமிறக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா வானூர் சட்டமன்ற தொகுதி. இங்க திமுக ஐந்து முறை வின் பண்ணிருக்கு, அதிமுக ஆறு முறை வின் பண்ணிருக்கு. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் அதிமுக தான் தொடர் வெற்றியை பார்த்துட்டு வருது. திமுக பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுக்கு பிறகு இங்க வானூர் சட்டமன்ற தொகுதியில ஜெயிக்கவே இல்லை. போன முறை இவங்க கூட்டணி கட்சிக்கு இந்த தொகுதியை ஒதுக்கீடு பண்ணியிருந்தாங்க. விசிகா திமுக கூட்டணி சார்பா இங்க போட்டியிட்டு தோத்து போனது. மறுபடியும் வானூர் சட்டமன்ற தொகுதியை விசிகா கேக்குது. திமுக பொறுத்த வரைக்கும் யாருக்கெல்லாம் போன முறை வெற்றி கிடைக்கலையோ, அது கூட்டணி கட்சியா இருந்தாலும் சரி, தங்களுடைய சொந்த வேட்பாளர்களா இருந்தாலும் சரி, யாருக்கெல்லாம் வெற்றி வாய்ப்பு கிடைக்கலையோ அவங்களுக்கு இந்த முறை வாய்ப்பு கொடுக்க கூடாது அப்படிங்கறதுல உறுதியா இருக்காங்க. குறிப்பா கூட்டணி கட்சிகளுக்கு அந்த தொகுதிகளை மறுபடியும் ஒதுக்கீடு பண்ணக்கூடாது அப்படிங்கறதுல உறுதியா இருக்காங்க. ஏன்னா திமுக நிர்வாகிகள் திமுக இந்த தொகுதியில போட்டியிட்டு இருந்தா ஜெயிச்சிருக்கும், கூட்டணிக்கு இந்த தொகுதியை ஒதுக்கீடு பண்ணதுனாலதான் ஜெயிக்கல அப்படின்னு சில புகார்கள் எல்லாம் சொன்னதுனால போன முறை கூட்டணிகளுக்கு ஒதுக்கீடு செய்த தொகுதிகள்ல எந்தெந்த தொகுதிகள்ல எல்லாம் அவங்க தோத்து போனாங்களோ அந்த தொகுதிகளை மறுபடியும் திமுகவே களமிறக்கலாம் அப்படின்னு திமுக தலைமை முடிவு பண்ணியிருக்கிறதுனால வானூர்ல நிச்சயமா இந்த முறை திமுக தான் களமிறங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி திமுக களமிறங்கக்கூடிய பட்சத்துல விழுப்புரம் மத்திய மாவட்ட துணை ஆளரா இருக்கக்கூடிய புஷ்பராஜ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வானூர் சட்டமன்ற தொகுதியில களமிறங்க முயற்சி பண்றார் அப்படின்னு சொல்லப்படுது. அவர் அல்லாம மைதிலி ராஜேந்திரனும் முயற்சி பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ இதுதான் வானூர் சட்டமன்ற தொகுதியோட நிலவரம். அடுத்ததா திண்டிவனம் தொகுதி. திண்டிவனத்தை பொறுத்த வரைக்கும் திமுக ஐந்து முறை, அதிமுக நாலு முறை, காங்கிரஸ் நாலு முறை வின் பண்ணிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறுல வெற்றி பெற்ற சீதாபதி சொக்கலிங்கத்துக்கு திமுக தலைமை கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் மறுபடியும் வாய்ப்பு கொடுத்தாங்க. ஆனா அவர் தோத்து போனதுனால மறுபடியும் அவருக்கு வாய்ப்பு கொடுப்பாங்களாங்கிறது ஒரு சந்தேகமா இருக்கு. எனவே வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் புதிய வேட்பாளர் யாராவது களமிறங்க வாய்ப்பு இருக்கு. அடுத்த சட்டமன்ற தொகுதி விழுப்புரம் சட்டமன்ற தொகுதி. விழுப்புரம் சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் சி வி சண்முகத்தை எதிர்த்து திமுக சார்பா யார் களமிறங்க போறாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய எதிர்பார்ப்பா இருந்தது. ஏன்னா அவர் தொடர் வெற்றியை பார்த்துட்டு வர்றதுனால ஒரு வலுவான வேட்பாளரா தான் திமுக களமிறக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. அந்த வேட்பாளர் யார் அப்படிங்கிற கேள்வி இருந்த நிலையில லட்சுமணனை போன முறை திமுக டிக் பண்ணது. ஏன்னா அவர் அதிமுகவில இருந்து வந்தவர். இன்னும் சொல்லணும்னா சி வி சண்முகத்தோட அரசியல் பயணம் செய்தவர். எனவே சி வி சண்முகத்தோட பலம் பலவீனம் தெரிந்த ஒருவரை களமிறக்கிறதா சரியா இருக்கும் அப்படின்னு திமுக தலைமை லட்சுமணனை போன முறை டிக் பண்ணாங்க. ஆனா திமுக தலைமை என்ன எதிர்பார்த்ததோ அதை லட்சுமணன் பூர்த்தி பண்ணாரு. சி வி சண்முகத்தை எதிர்த்து போட்டியிட்ட லட்சுமணன் வெற்றி வாகை சூடின நிலையில இந்த முறையும் லட்சுமணனுக்கு தான் திமுக தலைமை வாய்ப்பு கொடுக்கும். விழுப்புரத்துல அவர் ஜெயிச்சதுனாலதான் விழுப்புரம் வானூர் அடங்கிய விழுப்புரம் மத்திய மாவட்ட செயலாளர் பொறுப்பையும் திமுக தலைமை அவருக்கு கொடுத்தது. எனவே விழுப்புரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த டவுட்டும் இல்ல. அடுத்ததான் விக்கிரவாண்டி. விக்கிரவாண்டியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினொன்னு, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி பதினாறு இடைத்தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இடைத்தேர்தல், ஐந்து தேர்தலை சந்திச்சிருக்கு. இந்த ஐந்து தேர்தலையும் திமுக மூணு முறை, சிபிஎம் ஒரு முறை, அதிமுக ஒரு முறை வின் பண்ணிருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல திமுக தலைமை அன்னியூர் சிவாவுக்கு வாய்ப்பு கொடுத்தது. அன்னியூர் சிவா அங்க வெற்றி பெற்றாரு. மறுபடியும் அன்னியூர் சிவாவுக்கு தான் வாய்ப்பு கொடுப்பாங்க அப்படிங்கிறது ஒரு எதிர்பார்ப்பா இருந்தாலும் கூட அன்னியூர் சிவாவை பொறுத்த வரைக்கும் அவரு ஏவாவேலுவோட ஆதரவாளரா இருக்காரு. ஏவாவேலு தன்னோட மாவட்டத்துல ஸ்கோர் பண்றது பொன்முடி விரும்ப மாட்டார் அப்படின்னு சொல்லப்படுது. ஏற்கனவே ஏவாவேலு வெர்சஸ் பொன்முடி அப்படிங்கிற ஒரு மோதல் போக்கு இருந்துட்டு வருது. எனவே அன்னியூர் சிவா ஏவாவேலுவோட ஆதரவாளரா இருக்கிறதுனால பொன்முடி விழுப்புரம் மாவட்ட ஊராட்சி குழு தலைவரா இருக்கக்கூடிய ஜெயச்சந்திரனுக்கு வாய்ப்பு கேட்க இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. எனவே விக்கிரவாண்டியை பொறுத்த வரைக்கும் திமுக தலைமை அன்னியூர் சிவாவுக்கு வாய்ப்பு தர போறாங்களா அல்லது பொன்முடிக்காக ஜெயச்சந்திரனுக்கு வாய்ப்பு தர போறாங்களா அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததான் திருக்கோயிலூர் தொகுதி, பொன்முடியோட தொகுதி. ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தொடர்ந்து இந்த தொகுதியில போட்டியிட்டு அவர் வெற்றி பெற்றிருக்காரு. இருந்தாலும் திருக்கோயிலூர் தொகுதியில இந்த முறை பொன்முடி போட்டியிடுவாரா அப்படிங்கறது ஒரு கேள்வியா இருக்கு. ஒண்ணு அவரை சுத்தி இருக்கக்கூடிய சர்ச்சைகள், இன்னொன்னு வயதை ஒரு காரணமா சொல்றாங்க. ஏற்கனவே யாருக்கெல்லாம் வயது அதிகமா இருக்கோ அவங்களுக்கு இந்த முறை திமுக தலைமை சீட் கொடுக்காது அப்படின்னு சொல்லப்படுது. ஏற்கனவே இத பொன்முடியும் மென்ஷன் பண்ணியிருந்தாரு. எனக்கே இந்த முறை சீட் கிடைக்குமான்னு தெரியல அப்படின்னு ஒரு மேடையில அவர் பேசியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம இந்த முறை திமுக தலைமை பொன்முடிக்கு பதிலா அவருடைய மகனுக்கு சீட் தர போறாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சு ரொம்ப நாளாவே இருக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கள்ளக்குறிச்சி மக்களவை தேர்தல கௌதம சிகாமணிக்கு வாய்ப்பு தரல. அதுக்கு முக்கியமான காரணம் கௌதம சிகாமணிக்கு சட்டமன்ற தேர்தல வாய்ப்பு கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. எனவே பொன்முடிக்கு பதிலா கௌதம சிகாமணி திருக்கோயிலூர் சட்டமன்ற தொகுதியில களமிறங்க போறாரு அப்படின்னு சொல்லப்படுது. இதுதான் விழுப்புரம் மாவட்டத்துல இருக்கக்கூடிய ஏழு சட்டமன்ற தொகுதிகளோட நிலவரம். இதுல திமுக வேறு யாருக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்கும், இது பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு பேசலாம்.